பாடசாலை மாணவி கடத்தல் சம்பவம், வீர செயலுக்கு இளைஞனுக்கு கிடைத்த அங்கீகாரம். கடத்தப்பட்ட மாணவி தந்தை வெளியிட்ட தகவல். அனுரவிடம் மக்களின் எதிர்பார்ப்பு தோல்வி, சாடும் முன்னாள் எம்பி. இந்திய கடற்றொழிலாளர் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கண்டி தவுலுகல பகுதியில் வேனில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவியை காப்பாற்ற முற்பட்ட இளைஞனின் வீரசெயலை இலங்கை காவல்துறை தனது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளது. தவுலுகல அம்பிக்க பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய அர்ஷாத் அகமட் என்ற இளைஞனே வீரசெயலுக்காக பாராட்டப்பட்டுள்ளார். கடந்த பதினோராம் திகதி கண்டி தவுலுகல பகுதியில் வைத்து வேன் ஒன்றில் வந்த மர்ம கும்பல் ஒன்று காம்புல மரியாவத்த பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய பாத்திமா ஹமீரா என்ற பாடசாலை மாணவியை கடத்தி சென்றிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டிருந்தனர். இதன்போது கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடைய வாகனம் கடந்த பதினோராம் திகதி கண்டுபிடிக்கப்பட்டதுடன் மறுநாள் அதாவது பன்னிரண்டாம் திகதி கம்பளை பகுதியில் வைத்து குறித்த வாகனத்தின் சாரதி தவுலுகல காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் நேற்று காலை அம்பாறையில் வைத்து கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது தாயின் தம்பியான தனது மாமாவின் மகளையே இவ்வாறு அழைத்து வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக காப்பாற்ற முற்பட்ட இளைஞன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இந்த கடத்தல் எதற்காக என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இது ஒரு பாடசாலை சிறுமியை கடத்துவதென்பது எனக்கு புரிந்தது. நான் வேலைக்கு போகும் நோக்கத்தை விட்டுவிட்டு வேனை நோக்கி ஓடினேன். அப்போது சிறுமியை வேனுக்குள் இழுத்துவிட்டனர். நான் சென்று அங்கிருந்த ஒருவரை பிடித்து தொங்கினேன். அவர் என்னை தாக்கினார். நான் கைகளை விடவில்லை. சிறுமியை வெளியே எடுக்க முயற்சித்த வேளையில் வேன் புறப்பட்டு சென்றது. நான் தொங்கிக் கொண்டு இருந்ததால் அவர்களால் வேனின் கதவை மூட முடியவில்லை. உள்ளே இருந்த நபர் என்னை தாக்கிக் கொண்டிருந்த போதே என் கைகளை வெட்டினார். பின்னர் என்னை வேனிலிருந்து வெளியே தள்ளிவிட்டனர். வேன் வேகமாக சென்ற வேளையில் நான் கீழே விழுந்து காயமடைந்தேன். இதையடுத்து எனது அப்பாவிற்கும் மாமாவிற்கும் தொலைபேசி அழைப்பை எடுத்து அவ்விடத்திற்கு வரவழைத்தேன். எனது கை, கால்கள், முகம், விரல்கள் காயமடைந்திருந்தன. அந்த வேனில் சாரதியுடன் மூன்று பேர் இருந்தார்கள். இது எங்கள் குடும்ப பிரச்சினை என்று உள்ளே இருந்தவர்களில் ஒருவர் தெரிவித்தார் என அவர் தெரிவித்துள்ளார். கம்பளை தவுலுகல பகுதியில் அண்மையில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவியின் தந்தை தனது மகள் ஏன் கடத்தப்பட்டார் என்பதற்கான காரணத்தை வெளியிட்டுள்ளார். தனது மகளுக்கும் சந்தேக நபருக்கும் இடையே காதலுறவு இல்லை என்று தந்தை தெரிவித்துள்ளார். தனது மகளை கடத்திய சந்தேக நபர் தனது மருமகன் என்றும், ஆனால் மற்ற இருவரை பற்றி தனக்கு தெரியாது என்றும் கூறிய கடத்தப்பட்ட மாணவியின் தந்தை இது பணம் பறிக்கும் நோக்கத்திற்காக மட்டுமே செய்யப்பட்டதாக கூறினார். இதேவேளை மாணவியையும் கடத்திய சந்தேக நபரையும் நேற்றிரவு அம்பாறை காவல்துறை அதிகாரிகள் தவுலுகல காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர்.
சந்தேக நபரும் மாணவியும் இன்று கம்பளை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டிருந்தனர். புதிய அரசாங்கம் தொடர்பான நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு தோல்வியடைந்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார். அனுராதபுர பகுதியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டு மக்களை பட்டினியில் வைத்துக் கொண்டு நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது. ஜனாதிபதி anurakumara dissanayake வாய்ச்சொல் வீரரே தவிர செயல் வீரர் அல்ல என்பதை ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டோம். நாட்டு மக்கள் புதிய மாற்றத்தை எதிர்பார்த்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். மக்களின் எதிர்பார்ப்பு தோல்வியடைந்துள்ளது. ஒரு லட்சத்திற்கு நாற்பதாயிரம் மெட்ரிக் தொன்னுக்கும் அதிகமான அரிசி தொகை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் சந்தையில் அரிசி தட்டுப்பாடு தொடர்கிறது. அரிசிக்கான கட்டுப்பாடு விலை தொடர்பில் எழுந்த பிரச்சினைக்கு அரசாங்கம் முறையான தீர்வினை பெற்றுக் கொடுக்கவில்லை. இதனால் தான் சில்லறை அரிசி வர்த்தகர்கள் அரிசியை கொள்வனவு செய்ய முன்வருவதில்லை. அரிசிக்கு தட்டுப்பாடு காணப்படுவதால் கட்டுப்பாட்டு விலைக்கு மாறாக அதிக விலைக்கு அரிசி விற்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருபது கிலோகிராம் அரிசியை நாட்டு மக்களுக்கு இலவசமாக வழங்கியதால் தான் பச்சை அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரசாங்கம் சிறுபிள்ளைத்தனமாக குறிப்பிடுகிறது. நாட்டு மக்களை பட்டினியில் வைத்துக் கொண்டு நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது. கோட்டபாய ராஜபக்ச சேதன பசலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியதை போன்று கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார். இந்திய கடற்றொழிலாளர் பிரச்சினை தொடர்பாக தமிழக முதலமைச்சருடன் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கேட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி கிளையின் ஏற்பாட்டில் தைப்பொங்கல் நிகழ்வு கிளிநொச்சி அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் வெகு விரைவில் இந்திய இலங்கை கடற்றொழிலாளர் பிரச்சினை தொடர்பான சந்திப்பு நடைபெறும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார்.